வணக்கம். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆகஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும்? ஏதாவது கிரகங்களால் நன்மை இருக்கா, பிரச்சனை இருக்கா, தீர்ப்பதற்கு வழி என்ன, இதான் பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசி, உங்களுடைய ராசிக்கான அதிபதி சனி பகவான் கோச்சாரத்தில் மூணாம் இடத்துல இருக்கார். இது ஒரு பக்கம் உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை. மூன்றாம் இடம் உங்களுடைய முயற்சிகள், எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். பட் அதுக்கெல்லாம் நீங்கள் நிறைய இந்த மாதம் எஃபர்ட் எடுக்கணும். எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் எல்லாமே பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா இந்த மாதம் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எட்டாம் இடத்துல கேது, அதுலேயும் இந்த மாதம் பதினாறாம் தேதி சூரியன் வேறு எட்டாம் இடத்துக்கு வர்றார். இப்படி இருக்கிறது நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். எட்டு நாளே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம், போராட்டம்னு அர்த்தம், மனக்குழப்பம்னு அர்த்தம். ஆனால் இதிலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு தெளிவான சிந்தனைகள், தெளிவான முடிவெடுக்கணும். அதுக்கு உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். சனி பகவான்னாலே தடைன்னு அர்த்தம், டிலேன்னு அர்த்தம், லேட்டுன்னு அர்த்தம், கன்ஃபியூஷன் அர்த்தம். அதனால் லைஃப்பில் நீங்கள் இந்த மாதம் முதல்ல எதை செய்யணும், ரெண்டாவது எதை செய்யணும், எது உங்களுக்கு முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான விஷயமோ அதில் பெரிய லெவலில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் இந்த மாதம். அப்போ தான் நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தால் கூட நீங்கள் கொஞ்சம் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். உங்களுடைய எட்டாம் இடத்துல சூரியன் கேது இந்த மாதம் வர்றது, அதுலேயும் குறிப்பாக பதினாறாம் தேதிக்கு அப்புறம் வர்றது, பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டாம். நீங்கள் இந்த காலங்களில் யாருக்கும் கடன் பணம் கடன் கொடுக்காதீங்க. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. பொறுமை நிதானமாக இருங்க. இந்த காலங்களில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம் இதிலெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது போதுமானது. இந்த மாதம் உங்களுக்கு வருமானங்கள் எப்படி இருக்குது? பரவாயில்ல. உங்களுடைய ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார், குரு பகவான் பார்க்கிறார். ஆக ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வருமானம் சம்பாத்தியம் இருக்குது. பட் அது கையில் தங்குமா, பொருளாக இருக்குமா, லிக்விட் கேஷாக இருக்குமான்னா பன்னிரெண்டாம் இடத்த செவ்வாய், சனி, குரு அத்தனை கிரகங்களும் பார்க்குறாங்க. ஆக பார்க்குறது எதுலையாவது ஒன்று நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைன்னா தேவையில்லாத செலவினங்கள். குறிப்பாக அதனால் இந்த மாதம் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்கு செலவு பண்ணுங்கள். அப்பா இருந்தால் அப்பாவுக்கு செலவு பண்ணுங்கள். சகோதரர் இருந்தால் சகோதரருக்கு செலவு பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம்.
இந்த மாதத்தில் உங்களுடைய வேலைவாய்ப்புகள் எப்படி இருக்குது? முதல்ல உங்களுடைய சர்வீஸ்க்குரிய புதன் ஏழாம் இடத்துல இருக்கார். பட் அதே சமயத்தில் உங்கள் சர்வீஸில் குரு இருக்கார். இந்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் அங்கே தான் இருக்கார். ஆக இந்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் குரு சுக்கிரன் உங்களுடைய ஆறாம் இடத்துல இருக்கிறது. வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு பரவாயில்ல. ஏதாவது ஒரு ஜாப், ஏதாவது ஒரு சர்வீஸ் வேலை உங்களுக்கு இருக்கும். அது ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், எனி அதர் எம்என்சியில் ஒர்க் பண்ணலாம். பட் உங்களுடைய வேலையில் நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து தான் இந்த மாதம் பண்ணணும். எவ்வளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு நல்லது. அதே சமயத்தில் வேலையில் உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்களால் பிரச்சனை இருக்குது. உங்களுடைய சுப்பீரியர் யாராவது பெருசாக உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்களான்னா இந்த தடவை இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு இல்லை. ஆக நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணணும், அதான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் எவ்வளோ தான் உழைச்சாலும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்குமா, ரெக்கக்னைஸ் இருக்குமான்னா கிடையாது. அதுக்காக நீங்கள் வேலை இல்லாமல் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு ஒர்க்கெல்லாம் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஒரு பக்கம் குரு உங்களுக்கு நல்ல வேலையை கொடுக்குறார், இன்னொரு பக்கம் சனி பகவான் உங்களுடைய வேலையை விட்டு வெளியேற்றுறதுக்கோ வெளியேற்றப்படுவதற்கோ வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. இன்னொரு பக்கம் உங்கள் சர்வீஸ்க்குரிய புதன் எட்டாம் இடத்துல இருக்கிறது, வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனைகள், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனை. இப்படி இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் நமக்கு ஜாப் இருந்தால் போதும், அதில் பெருசாக ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸோ அரியர்ஸோ வரலைனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மனநிலைக்கு வாங்க, மைண்ட் செட்டுக்கு வாங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். உங்களுடைய இந்த மாதம் கரியரை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக நீங்கள் ரன் பண்ணி போயிடுவீங்க. அது இல்லாமல் எனக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சுமார். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்குது. ரொம்ப பெரிய லாஸ் இல்லை, பெரிய கெயினும் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழில் புதன் இருக்கார். புதன் தான் ட்ரேடிங், வியாபாரம், வர்த்தகம். ஸோ அப்படி இருக்கிறது இந்த மாதம் ரொம்ப உங்களுடைய பிஸ்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஓரளவுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. பட் இருந்தால் கூட இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், அதன் காரணமாக பிரிவு, பிரச்சனை, போராட்டம் இதெல்லாமே இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக love affair apart from caste and religion, but உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகலையுமே நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. மேலே ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதுல நிறைய பிரேக் இருக்குது. முதலே சொன்ன மாதிரி வெளிநாட்டு தொடர்புகளில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இது எல்லாமே உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை சனி, குரு, செவ்வாய் அத்தனை கிரகங்களும் பார்க்குறது.
யாரெல்லாம் வெளியூரில் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோமோ பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்க ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உருவாகும். இது இல்லாமல் ரொம்ப நாளாக நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அதெல்லாம் வருமா வராதா எப்போ வரும் தெரியலங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் நிறையவே உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டு. மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் ஏதாவது நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுடைய துறைகளில் வருமானம், சம்பாத்தியம் இருக்குது, புகழ் இருக்குது. நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டு இருபதாம் தேதி வரைக்கும் பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் பண்ணுங்கள் இருபதாம் தேதி வரைக்கும். மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன், எதுலையாவது டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த மாதம் இருபதாம் தேதிக்குள்ளே அதெல்லாம் பண்ணிங்கன்னா ஏதோ அதிலிருந்து ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு, லாபம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்கும். இல்லைன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபமாக போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு புகழ், பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய எதிரிகளால் தொல்லை, கவர்மெண்ட்டாலும் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக குடும்பத்தில் ஒரு புரு வரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அந்த வரவு வருவதற்கான சூழ்நிலைகளும் நிறைய இந்த மாதம் உண்டு. ஆகையினால இந்த மாதத்தில் மகர ராசியில் பிறந்த நீங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நல்லது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணவங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுலேயே நீங்கள் யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதும் சிவ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுடைய தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா கும்பிடுங்க. இந்த மாதம் முழுவதுமே பெண் தெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பிஸ்னஸில் இருக்கக்கூடிய தொல்லைகள் அத்தனையும் நீங்கும். நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உருவாக்கும். நன்றி, வணக்கம்.